அதாவது இந்த எதிர்த்தாப்புல தெரியுது உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை. ஆ பார்க்கும்போதே கிளி ஏறுதே. இது என்ன அரண்மனை டூவில் வர்ற மர்ம பங்களா மாதிரி இருக்கு.
எங்கேயுமே டவர் கிடையாது.
ஆ
இதுக்கு மேலே நம்ம எங்கேயுமே டவர் கிடையாது.
இதே வீலை சுற்றி சுற்றி டயர் ஒரு மாதிரி இதாகுதுங்க. ஆடு பாருங்க பயங்கரமாக இருக்கு. நம்ம கரும்புலியும் நானும் கரும்புலியும் அண்ணனை சேஃப்டியாக கூட்டு போயிடப்பா. நான் சிறுத்தை பார்த்துட்டோன்னு வைங்க, அங்கே தான் சோழி முடிஞ்சிட்டோம் நம்ம அர்த்தம். இது என்னது என் கண்ணு முன்னாடியே இருக்கு. ஐயோ நீளமாக அங்கேருந்து வருது. நான் ஆ இங்கே பாருங்க ஐயா, சந்தன மரத்தை கடத்துறாங்களா? புஷ்பா லாரி மாதிரி ஒரு லாரி நிற்கிது உள்ள. தண்ணி குடிக்க யானை எதுவும் வருமா? யானை விட்டா எதுவும் கிடக்கா? யாராவது இருக்கீங்களா? நேரத்தில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கோன்னு பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் தான் தண்ணி வந்துட்டுருக்கு. Hey guys, welcome back to our channel Kayal ninety two riders. Kayal ninety two riders. வண்டியை விட்டு கையை விட்டுட்டுலாம் பாக்ஸ் போடுறான். சரி, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. என்ன வீடியோன்னா ஒரு வெறித்தனமான ஆஃப் ரோடு வீடியோ. அதாவது இந்த எதிர்த்தாப்புல தெரியுது உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏற போகிறேன். எந்த மாவட்டத்துலேருந்து ஏற போகிறேன்னா நாகர்கோயில் மாவட்டம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர்ல இருந்து மேலே ஏற போகிறேன். அந்த மலைக்கு அந்த பக்கம் நாங்கள் போக போகிறோம். சரியா? கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குமாங்க அந்த ரெசார்ட்டுக்கு. ரெசார்ட் இல்லை, அது வந்து ஃபார்ம் ஹவுஸ், ஃபார்ம் பண்ணுறாங்க அங்கே வந்து விவசாயம் பண்ணுறாங்க மலை மேலே. ஸோ அது இவங்களுடைய ஓன் ப்ராப்பர்ட்டி போல் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு வந்து இருபது கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணணும். நடு காடுன்னு சொல்லி சொன்னாப்புல கொஞ்சம் வெறி கிளியாக தான் இருக்குது. அதுக்கு போகிறது எல்லாமே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். போகிற வழியே இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் இருக்கிற ஊர் பேர் பார்த்தீங்கன்னா தேரி, ஐயோ டக்குன்னு தெரியலையே, தெரிசனந்தோப்பு அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கேன். இந்த வழியாக போனீங்கன்னா நீங்கள் வந்து திற்பரப்பு ஃபால்ஸ்ன்னு சொல்லி கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஃபேமஸ் ஃபால்ஸு. அந்த ஃபால்ஸுக்கு நேராக போகிற ரூட் இது. நான் ஏற்கனவே வந்திருக்கேன் இந்த ரூட்டில். பட் ஆனால் த மலை மேலே ஏறினதில்லை. இது எங்கே போய் டைவர்ஷன் ஆகி மலை மேலே ஏறுங்கிறதும் எனக்கு தெரியல. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சுங்க. இப்போவே தெரிய ஆரம்பிச்சிட்டு. ஆனால் இலையுதிர் காலமாக இப்போது பூரா இலையெல்லாம் உதிர்ந்து கிடக்கு. பசுமையான நேரத்தில் கூப்பிட மாட்டீங்களா? ஆனால் அந்த டைம் போனால் ஒரே வழுக்காம்பாறையாக இருக்குமுங்க. போகிற வழி பூரா வழுக்கிக்கிட்டே இருக்கும். இது பரவாயில்ல. மெயின் ரோட்லேருந்து உள்ளுக்குள்ளே ஒரு கிராமத்து வழியாக போயிட்டுருக்கோம். எந்த கிராமம்னு தெரியல. ரொம்ப ஏழ்மைப்பட்ட ஊர்களாக இருக்க. நாகர்கோயில் இப்படியும் ஊர்கள் இருக்கா? Kanyakumari wild life sanctuary welcomes you. வன உயிரின சரணாலயம் ஆரம்பிச்சிட்டுங்க. இதுக்கப்புறம் கிராமங்கள் இருக்குமா என்னன்னு தெரியல. நம்ம தனியாக தான் போகணும்.
மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அப்படியே ஏர்பின் பண்ணிட்டு பண்ணிட்டு மாதிரி சின்ன சின்னதாக ஏர்பின் பண்ணிட்டு ஏறுது. சிம்னி அனாயசமாக ஏறுதுங்க. நம்ம வண்டியும் அப்படித்தான். ஷே, அங்கங்கே ஒரு சில வீடுகளும் இருக்கே, பரவாயில்ல. ஆ, பார்க்கும்போதே கிளி ஏறுதே. ஐயோ, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களேன். இங்கே உங்களுக்கு நேரில் தெரியல, நமக்கு வந்து நேரில் கண்ணில் பார்க்கும்போது கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. மலைகளை பார்க்கும்போது வண்டி வந்து போய்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நமக்கு இது புதுசாக இருக்குது பற்றிலா. எங்கே போகிறோம் ஏது போகிறோன்னு தெரில. இவர் வேறு வாட்டர் கிராசிங்லாம் இருக்குன்னாரு. வாட்டர் கிராசிங் மேலே கீழே போய் ப ம கல்லில் மேலே ஏறி எல்லா மரமும் எரிஞ்சு போய் கிடக்குங்க. இதுதான் வாட்டர் கிராசிங் சொன்னாரா? இது என்ன அரண்மனை டூவில் வர்ற ப மர்ம பங்களா மாதிரி இருக்குது. யாருமே இல்லையே, சுற்றி க கரபரன்னு இருக்குது. வெள்ளைக்காரங்காலத்தில் உள்ள பில்டிங்கோ இருக்கும் இருக்கும். போவோம், வெயிலாக இருக்குது, கொஞ்சம் தனி தாகமாக எடுக்கு. நின்று குடிக்கணும்னா ரூட்டை மறந்துடக்கூடாதுல்ல. இவங்க போகிறது எப்படின்னு தெரியல, கூகுளும் போட முடியாது. மேலே ஏற ஏற டவர் கட் ஆகிடும்ன்றாப்புல. இலவம் பஞ்சு வெடிச்சதுன்னா அப்படியே பஞ்சு பஞ்சாக பறக்கும்ல. இந்த செடி மரம், இந்த மரத்துலலாம் நிறைய கிடக்கு. ஆரம்பிச்சிடுச்சு, ஆஃப் ரோடு ஆரம்பிச்சிருச்சு. இனிமே ஜகஜோல இதாக தான் நடக்கும் போல இருக்கு. இது வரைக்கும் ரோடு இருந்துச்சு, இப்போ ரோடே இல்லைங்க. ரோடு சுத்தமாக கிடையாதா? தாண்டிக்குடியிலையாவது கல் இருந்துச்சு, இங்கே கல்லுலாம் இருந்த மாதிரி தெரில, பூரா மண்ணாக இருக்குது. நம்ம வண்டி மண்ணில் வந்து வழுக்கி விழுந்துடும், வீலை வந்து ரோல் ஆகும், அதான் பிரச்சனை. சிம்னி அப்படி பாருங்க, ஜம்முன்னு போகுது சிம்னி. சேஃப்டிக்கு முதல்ல எல்லாத்தையும் போட்டுக்கிடுவோம். என்ன வீடியோ எடுத்தாலும் சேஃப்டி முக்கியம் பிகளே. பாருங்க, பேக் வீலு ரோல் தான் ஆகுது. பாப்பா நம்ம கல்லுலே போகண்டா, டேய் மண்ணில் போகாத தம்பி, பேக் வீல் வந்து ரோல் ஆகுதுடா. சூப்பருங்க சூப்பருங்க, இதைத்தான் விரும்பினேன். தரமாக இருக்குது, தரமாக இருக்குது. இன்னுமே தரமாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். செங்குத்தாக ஏறிக்கிட்டு இருக்கு, அது மேட்டரே கிடையாது நமக்கு. பரவாயில்ல, காற்று கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஆனால் என்னென்னா அந்த டயரில் பட்டன் இல்லையா, இப்போ மண்ணில் சுற்றுது, வேற ஒன்றும் இல்லை.
மத்தியானம் பன்னெண்டு மணி வெயிலில் ஏறுறோமே, இது எவ்வளோ ஒரு கொடுமையாக இருக்குது. முதல்ல சொல்லியிருந்தா நம்ம காலைல எட்டு மணிக்கெலாம் இங்கே வந்திருக்கலாம். இந்த பக்கமா அந்த பக்கமான்னு தெரியலையா? நான் வேறு வேறு கால் பண்ணுங்க ப்ரோ. ஃபோன் இல்லையா? டவர் இல்லையா? என்னது வர முடியாது ப்ரோ. அங்கே பா கரெக்ட்
நீங்க கொஞ்சம் முன்னாடி போயிடுறீங்களா?
இதே ரோடு தானா?
ஒரே ரோடு தான் இருக்கு.
Okay okay.
அடுத்து ஒரு
ஆய் கல்லுக்கு தூக்க தான் செய்யுது.
ப்ரோ இந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி என் வண்டி பெருமையாக தான் வரும்.
ஆ ஆ அப்போ நான் முன்னாடி போனால் தான் வேலைக்கு ஆகும்.
லைட்டாக முன்னாடி போங்க.
ஆ
உங்கள் மிரர்லையோ இல்லை எங்கேயுமே டவர் கிடையாது.
ஆ
இதுக்கு மேலே நம்ம எங்கேயுமே டவர் கிடையாது. ஸோ நாங்கள் உங்கள் மிரரில் இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க.
ஆ
அதே டிஸ்டன்ஸில் இருங்க. நாங்கள் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் வரலன்னா அப்படியே நின்றுங்க.
ஆ ஆ
ஆனால் நடு காட்டில் நின்றாதீங்க, சரிங்களா?
இதே வீலை சுற்றி சுற்றி டயர் ஒரு மாதிரி இதாகுதுங்க. ஃபுல்லாக லூஸ் கல் பற்றில நம்ம முன்னாடி போகிறது தான் சரி. இது ஒரே ரோடு தானா, நல்லா பிரச்சனை இல்லை. நம்ம பாட்டுக்கு பொறுமையாக போயிட்டு இருந்தோம்னு வைங்க போயிடலாம். இல்லைன்னா அவங்களுக்காக நின்னோம்னா நின்று நின்று வர்றது நமக்கு வண்டி வந்து பவர் கொடுக்காது. இந்த மாதிரி ஒரு கல்லில் மாட்டிக்கிச்சுன்னு வைங்க, ஒரு வய வெயில் சுற்றிக்கிட்டே இருக்கும். நானும் கீழே விழுந்து கிடப்பேன். கிளச்சு வேறு என்னன்னு தெரில, தம்மா தூண்டுது இடம் தான் இருக்குது கிளச்சில். கிளச்சு தான் இந்த ஆஃப் ரோடுக்கு வந்தாலே ஏதாவது ஏழரை இழுக்குது போகிறேங்க வண்டி அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதில் என்ன போட்டிருக்காங்க? அரிசியா? அதில் வைக்கோல் இருந்துச்சு பற்றில? இல்லைங்க, இது என்னது? பைனாப்பிள், பைனாப்பிள் தோட்டங்கள். வர்றாங்களா ஐயா? அவங்க ஜீப்பே காணோம். இந்த இருந்தா ஓகே ஓகே ஓகே. சோப்பா எல்லாமே எஸ்டேட் தாங்க இருக்குது. பைனாப்பிள் இதை பற்றிலாம் பைனாப்பிள் தானே இது? ஆ சூப்பர் சூப்பர். ஒன்று பறிச்சுட்டு போமா. அந்த அருக்கு பைனாப்பிள் தெரியுது. ஒவ்வொரு பைனாப்பிள் மேலேயும் அந்த வைக்கோல் போட்டு வச்சுருக்காங்க. ஓ, அதுக்கு தான் அந்த வைக்கோல் எடுத்துகிட்டு வராங்களோ, வெயிலில் வாடிடக்கூடாதுன்னு. Super super. அப்படி ஒன்றும் பெரிய மலைகளாக கொடைக்கானல் ரேஞ்சில் உள்ள பெரிய மலைகளாக தெரியல. ஒரு அப்படியே தரையில் போகிறதே ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். I think அப்படி தான். இப்படி மலை மேலே ஏறணும்னு ரொம்ப நாள் ஆசை, ஆசையை நிறைவேற்றியாச்சப்பா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தாண்டிக்குடி போனது. இப்போ பாருங்களேங்க, சங்கல்ல போய்கிட்டே இருக்குது. எங்கே போகுதுன்னே தெரியலையே. யானைகன்னு இருக்காதுல்ல, இருந்தால் தொலைஞ்சேன். நம்ம கலரு நம்ம சட்டையை பார்த்தோன்னே அதுக்கு கோபம் வந்துடும். ஏம்ல இங்கெல்லாம் வந்து தொலைறிய, நாங்கள் நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையான்ட்டு.
ரெட்டை மாட்டு வண்டி போகிற தடம் மாதிரியே இருக்குது பத்திலா. வேறு எதுவுமே இருக்கு இல்லைங்க. ஒரு ஜீப்பு போவோம் அவ்வளோதான். பாருங்க என் சைடில் பூரா இது அடிச்சுட்டு போகுது, செடி அடிச்சுட்டு போகுது. சூப்பருங்க சூப்பர். ஐயோ அப்பா ஆச்சரியமாக இருக்குங்க. இதில் பார்க்குறதுக்கு ஆச்சரியம், வேற லெவலில் இருக்குது. காடு பாருங்க பயங்கரமாக இருக்குது. நம்ம கரும்புலையும் நானும் கரும்புலையே அண்ணனை சேஃப்டியாக கூப்பிட்டு போயிடப்பா, உன்னை நம்பி தான் வாரேன். வண்டி பிரேக் டவுன் மட்டும் ஆகிடாத சரியா? இந்த டின்னு எதுக்கு திரும்ப கழட்டல? சப்போஸ் நான் உளுந்தனா என் கால் மாட்டிக்காது பற்றிலா, அதனால பெட்ரோல் can கலட்டலை. பெட்ரோல் கிடையாது, சும்மா தான் இருக்குது. வெறும் பெட்டி மட்டும் தான். பெட்டிலேயே லக்கேஜ் லைட்டாக தான் இருக்குது. வாவ் சூப்பராக இருக்குது. என்ன இருக்குன்னே தெரில இதில். இதில் நின்று பேட்ரி மாற்றிட்டேங்க. இதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் கம்ப்ளீட் ஃபாரஸ்ட் தான்றாரு. கொஞ்சம் நிற்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. யானைக்குன்னு அங்கேருந்து வருமா எங்கேயாவது நிற்கணும் அப்படின்றாப்புல. அந்த அளவுக்கு யானை கூட பிரச்சனை இல்லை, சிறுத்தை தான். யானை வந்து இந்த க சு குறுகலான ரோட்டில் அது நம்மளை விரட்டணும் விரட்டணும்னுலாம் பார்க்காது. நான் சிறுத்தை பார்த்துட்டோன்னு வைங்க, அங்கே தான் சோழி முடிஞ்சிட்டோம் நம்ம அர்த்தம். ஆமாம், உஷாராக போகணும். வாட்டர் கிராசிங்லாம் சொன்னார். ஒரு வேளை இந்த இடத்துலலாம் வாட்டர் இந்த சம் சம்மரில் ஆச்சு, எதனா வின்டரில் வந்திருந்தால் வாட்டர் எல்லாம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்திருக்கிறது பக்கா சம்மர் ஆக போகிற நேரம், அதனால் கவலைப்படாத போகலாம். செங்குத்தாக தாங்க ஏறுது, ஏறிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் பிளாட்டாக வந்துச்சுன்னு பார்த்தா அவ்வா தம்பி விட்டுறாத வண்டியை நொறுக்கி எடுத்து போய்கிட்டே இருக்கு. பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தலைவரை பிடிச்சிட்டோம். ஆனால் இதில் எங்கேயுமே நிற்க முடியாத, அவர் போட்டோம். அது ஜிம்னி, அதில் நாலு பேர் வேறு இருக்காங்களா, கொஞ்சம் மெல்ல தான் போக வேண்டியிருக்கு. நம்ம அப்படி கிடையாது, சின்ன சின்ன இடம்லாம் பார்த்து டம்மு ஜம்முன்னு போயிடலாம். பார்த்தீங்களா எம்பிட்டு இருக்குது, எவ்வளோ பெருசாலாம் மரங்கள் இருக்குது. ஆ அப்படியே செங்குத்தா ஏறுதப்பா, கிட்டத்தட்ட தாண்டிக்குடி மாதிரி. ஆனால் தாண்டிக்குடி பயங்கர எக்ஸ்ட்ரீமாக இருந்துச்சு, இது அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். வண்டி அப்பப்போ ஆஃப் ஆகுது, அதுக்கு காரணம் அதான். அந்த நான் கியர் ரெண்டாவது கியரில் அது பாட்டுக்கு போயிட்டு போட்டுட்டு போயிடுறேன். இது என்னது என் கண்ணு முன்னாடியே இருக்குது. ஐயோ நீளமாக அங்கேருந்து வருது. நானும் பாம்பு மாதிரி இருந்துன்னு நினச்சேன். பாம்பு இந்த பாருங்க, இதில் என்ன இருக்கு பாருங்க, ஒரு பாம்பு மாதிரி ஒரு செடி மாதிரி இருக்கா, பயமாகி போச்சு. ஆ ஆ இங்கே பாருங்க ஐயா, சந்தன மரத்தை கடத்துறாங்களா? புஷ்பா லாரி மாதிரி ஒரு லாரி நிற்கிது உள்ள. சந்தன மரம் இல்லை, ஏதோ மூட்டையில் சாக்கு இருக்கு, கஞ்சாவா இருக்குமோ? போச்சு போ, வண்டி பிளாக்கு. ஆ நல்ல வாசனையாக இருக்கே. என்னது கிராம்பு இலைன்னா ஏகப்பட்ட இலை இருக்கு. நான் போட்டு ஆமாம் ஆமாம் கரெக்டு, நான் போயிடுறேம்மா. இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகு கரும்புலி, நல்லா இறக்குறேன். ரைட்டு, அப்படியே போயிட்டே இருக்கணும் தானே சார்? ஆ okay okay okay. ஆ நின்னாலே உடம்புல கம்ப்ளீட்டாக வேற ஊற்றுருது. சரி, மேலே போகிற வரைக்கும் போராட்டம் தான். போவோம். வேன் போகிற அளவுக்கு இவ்வளோ லோடோட வேன் வருதுன்னா நம்ம கரும்புலி ஏன் போகாது என்ன? மேற்கு தொடர்ச்சி மலை பாருங்க, எம்பிட்டு அழகாக இருக்குது, எவ்வளோ பயங்கரமாக இருக்குல்ல. இது கொஞ்சம் ராவாக பார்த்துக்கிட்டே இருங்க என்ன. ஆமாம், ஓ பாடுறாப்பா, ஃப்ரண்ட்லேயே வலிக்கி விடுது கல். நீ ஒழுங்காக போயிருவியாக்கும், உன்னை தள்ளி கீழே விடாமல் எங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குது அது. உங்கள் கிராம்பு எங்கேருந்து ஏற்றிட்டு வந்திருப்பாங்க கிராம்பு இலைய? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ என் சஸ்பென்ஷன் காலி. ஏற்கனவே தாண்டிக்குடி போகும்போதே சஸ்பென்ஷன் பயங்கர அடிபட்டு இருந்துச்சு அப்படின்னாப்புல. இன்னும் ஹெவியான ஆஃப் ரோடு போகாதீங்கன்னு தான் ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இது ஹெவியாக இருக்காதுன்னு நினச்சி வந்தேன், ஹெவியாக தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு ஃபீலிங்கை கொட்டுங்க மக்களே கமெண்ட்டில். காயெல்லாம் அட்வென்ச்சர் தான். என்னோட லோகோவே அட்வென்ச்சர் லவ்ஸ் மீ அப்படின்ட்டு மாற்றிட்டேன். என்னோட ஸ்டிக்கர் ஒன்று போட்டிருக்கேன்ல, அதுலேயே Kayal rider adventure loves me அப்படின்னு சொல்லிட்டு. நான் அட்வென்ச்சரை லவ் பண்ணல, அட்வென்ச்சர் தான் என்னைய லவ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி. நைட்டு ப ரைடு, பகல் ரைடு, நான் ஸ்டாப் ரைடு, இந்த மாதிரி ஹில்ஸில் சோலோ ரைடு, அடையாளம் தெரியாத காட்டுக்குள்ளே போகிறது, மேப்பே இல்லாத காட்டுக்குள்ளே போகிறது, இது எல்லாமே அட்வென்ச்சர் லவ்ஸ் மீ இருக்கிறதுனால தானே. அம்மா இந்த பக்கம் போகாதடா, பார்க்க பெரிய ஒரு இது மரங்கள் இருக்க மாதிரி இருந்தா கீழே பள்ளத்தாக்கு, தொடர்ச்சியாக பள்ளத்தாக்குங்க. இது ஒரு கிளிப்பு மாதிரி போகுது இந்த இடம். இந்த இந்த இது மட்டும் ஒரு கே மரத்தை ஸ்லைடிங் போட்டு லைட்டாக தான் போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் தொட்டு மணிக்கு பள்ளம் இருக்குது. பார்க்க அப்படி தெரில, மரங்களாக இருந்த உடனே சரி அப்படியே ஒரு லெவல் தான் இருக்குன்னு பார்த்தா இருக்கு இருக்கு முந்நூறு நானூறு அடிக்கு ஆழத்துக்கு இருக்கு. ஆஹா, இது ஒரு பிரச்சனையா?
ஆ போட்டு தாக்கு. நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு தண்ணி இருக்குது. ஆனால் தண்ணி ஓடி வரல, நின்றுட்டு இருக்கு. தண்ணி குடிக்க யானை எதுவும் வருமா? யானை விட்டால் எதுவும் கிடக்கா? அப்புறம் எதுக்கு யானையை பார்த்து பயப்படணும்? யானை விட்டால் ஒன்றும் இல்லையே. பயங்கரமாக தான் இருக்குது. போயிடு தம்பி, நிற்காத, போய்கிட்டே இரு. வலி பார்த்தியா? இப்படி இருக்கும்போது தான் இந்த பக்கம் காலை வைக்கிறதுக்கு பள்ளம். இங்க பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளம். நல்ல வேளை இங்கே காலை வச்சிட்டேன். யாருமே இல்லையே. யாராவது இருக்கீங்களா? எப்பா விட்டா போதுன்னு ஓடணும் போல இருக்குங்க. இன்னும் எவ்வளோ தூரம்னே வரும். இங்கே பாருங்கங்க, நான் வேலைக்குள்ளே வந்ததை பார்த்தீங்களா? இந்த பக்கம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். தான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்கேன்னு பாருங்க. சுற்றி மலை தான். நான் எங்கேருந்து எப்படி ஏறி மேலே வந்திருக்கேன்னு எனக்கே இப்போ தெரியல. எந்த திசையில் நிற்கிறேன். இங்கே ஒரு வீடு. நைட்டு மட்டும் இந்த வீட்டில் தங்கணும்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும், மஜாவாக இருக்குங்க. எதுக்கு இந்த வீடு கட்டி வச்சுருக்காங்க? ஃபாரஸ்ட்காரங்களா? சப்பா வயிறு கீரெல்லாம் கலக்குதுங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் மழை நேரத்தில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கோன்னு பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் தான் தண்ணி வந்துட்டுருக்கு. வாவ், சூப்பருங்க. தரம்ல தரம் அடிப்பொலியாக இருக்குங்க. நான் முன்னாடி போனதுனால இப்போ நான் வந்து சோலோவாக போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இது எப்படி இருக்கும், இந்த இடம் எப்படி இருக்கும், என்ன ஏது ஒரே அளவும் தெரியாதா. ஆனால் சோலோவா எனக்கு எதுவும் தெரியாத ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. வாட்டர் கிராசிங் அது இதுன்னு அட்வென்ச்சர் லவ்ஸ் மீ. வினோதமான சவுண்ட்லாம் வருதுங்க. இடத்த காலி பண்ணிடுறது நல்லது. ஏ அப்பா, நிற்கும் போது தான் தெரியுது என்னென்ன சவுண்ட் வருதுன்னு. இவ்வளோ நேரம் இன்ஜின் ஓடிட்டு இருந்துச்சா, என்ன சவுண்ட் வந்துச்சுன்னு தெரில. இப்போ அங்கே நிற்கும் போது தான் என்னென்ன சவுண்டு வருதுன்னு தெரியுது. போக போக அமானுஷம் கூட தானே செய்யுது. நம்ம இந்த கொல்லம் ரூட்டில் போயிருப்போம் பத்திலா, அதாவது ஒரு ரூட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு. இது மலை மேலே எண்டே இல்லாத இடத்துக்குலாம் போகுது. அதாவது கீழே தரையில் வந்து பாட்டுக்கு போயிட்டு இருந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. மலை மேலே ஏறுறதுலாம் இல்லை, ஆனால் கம்ப்ளீட் காடு தான்.
நான் ஃபுல்லாக டயர்ட் இதாகிட்டாங்க, டயர்ட் ஆகிட்டேங்க. எவ்வளோ நேரம் டப்ப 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 டப்பன்னு அடிச்சுக்கிட்டே வந்தா பேலன்ஸ் பண்ணுறதுக்கே முடியாது போல இருக்கு. ஆய், இந்த பக்கம் வந்துரு. கண்ணும் தெளிவாக இருக்கணுங்க, இல்லைன்னா சோலி முடிஞ்சுது. எந்த கல்லில் நம்ம வண்டியை ஏற்றுறோன்னு நமக்கே தெரியாது. பாருங்க ஃபுல்லாக இதான் சம்மரில், அதாவது வின்டரில் வந்திருந்தா கம்ப்ளீட்டாக தண்ணி அடித்து நொறுக்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன். வின்டர்லேயே கொஞ்சோண்டு தண்ணி கிடக்கு. பாருங்க, இங்கே இருக்க ஈச்ச மரத்தெல்லாம் பாருங்களேன், என்னமோ நம்ம ஜுராசிக் வேர்ல்டு காட்டுக்குள்ளே வந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி தான் ஈச்ச மரம்லாம் இருக்குது பாருங்களேன். ஏன் நம்ம க டீப்பான ஃபாரஸ்ட்டில் ஈச்ச மரத்தை பார்க்குறது கொஞ்சம் டவுட்டு தானே. இந்த ஃபாரஸ்ட்டில் அதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம நல்லா ஹைட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அது நல்லா குளிருது. அதாவது குளிர்னா ஜில்னஸாக இருக்குது. நான் விட்டேன்னா விழுந்துருவேன். ஃபஸ்ட்டு கீர்லேயே ஏறிக்கிட்டு இருக்கேன் சாமி. பா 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 வா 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 வா. சரியான கல்லுகள் தான் இருக்குது. ஒரு சில இடம் தாங்க லெவலாக இருக்குது, மற்றபடி பூரா கல் தான். ஆ, இப்படி இருந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஓட்டலாம். நின்றுட்டு ஓட்டலாமா கொஞ்ச நேரம்? வாவ், கிட்டத்தட்ட வந்துட்டேன்னு நினைக்கேன். ஒரு எண்டு இருக்குது வீடுகள். இது யாரோட வீடியா? யா இல்லை, நம்ம பேக் வீல தூக்கி போட்டுச்சு பாருங்க டம்முன்னு. நல்ல வேலை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டேன். பயமாக தான் இருக்குது. மலையிலே இருபது கிலோமீட்டர் சொன்னாரோ? இருபது கிலோமீட்டர்னா சாத்தியமே இல்லைங்க, பயங்கரம். இன்னும் கொஞ்சம் போகணும். நான் மிஞ்சி போனால் ஏழு எட்டு கிலோமீட்டர் தான் வந்திருப்பேன். ஆ சூப்பருங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் first ride Ooty, second ride Kalakkad, மூணாவது ரைடு ஆஃப் ரோடு. போடு இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தா இப்போ ஜாலியாக இருக்குது. ஆ வாடா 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 பார்ப்போம். குதிச்சு குதிச்சு போடா செல்லக்குட்டி. எங்கேயும் யாரும் இல்லை. மழை பார்க்க பார்க்க இன்னும் போய்கிட்டே இருக்கு. ஏன் என்ன மேற்கு தொடர்ச்சி மலைனா தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருப்பீங்களா? எங்கே ஏறுறது சாமி, முடியாது. ஏதோ ஒரு ரெசார்ட் இருக்குது, என்ன ஏதுன்னு பார்ப்போம். பூட்டி கிடக்க, எப்படி பூட்டி கிடக்கு? யாரும் இருக்காங்களா தெரில.